Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு நம்மளுடைய Subscribers நான் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்குமே இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாகவும் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாகவும் வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அவருமே ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்ணா சிஸ்டர் தான். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலயமா தான் நமக்கு வந்து தெரியும். அவங்க நம்மளோட யூடியூப் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வளசரவாக்கம்ல தான் இருக்காங்க. சரி, எல்லாரோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்வீட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து போயிருந்தேன். இங்கே வளசரவாக்கம்ல ரெண்டு பேரோட வீட்டுக்கு வந்து போனோம். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கு மட்டும் ஸ்வீட் வாங்கிக்கலாம், நாங்கள் கேட்டிருந்த ஸ்வீட் அங்கே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா போகிற இடத்துல பக்கத்து பக்கத்தில் அப்படியே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கு மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. எனக்குமே நானுமே இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே வந்து கிடையாது. ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அதை தாண்டி வரலட்சுமி நோம்புக்கு பெருசாக யாரும் முகம் தெரியாதவங்க இல்லை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறவங்க வீட்டுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. அதனால் எனக்குமே கொஞ்சம் நர்வஸாக தான் வந்து இருந்துச்சு. பட் நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரீட் தள்ளி தான் வந்து இருக்காங்க. அட்ரஸ்மே பார்த்திங்கன்னா காலையிலேயே அனுப்பி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோம்புக்கு முன்னாடியே வந்து சிஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா சரி நம்மளுமே நம்மளை மதித்து கூப்பிடுறாங்கல்ல, கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். என்ன அப்படின்னா அன்றைக்கி வந்து அவருக்கு ஆஃபீஸுமே வந்து இருந்துச்சு. ஆஃபீஸ் லீவ் போட முடியல. இவங்க வந்து காலையில் ஈவினிங் எப்போ வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நம்மளோட Subscribers சில பேர் வந்து நான் வீட்டுக்கு கூப்பிட்டதுனால சீக்கிரமாக இங்கேருந்து இவங்களை பார்த்துட்டு அம்மனையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடணும் அப்படி தான் நினச்சிட்டு மேலே வந்து போயிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு half an hour to twenty to half an hour தான் வந்து அவங்க வீட்டில் வந்து இருந்திருப்பேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக செகண்ட் ஃப்ளோரில் அவங்களோட வீடுன்னு நினைக்கிறேன். லிஃப்ட் இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு போகிறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு அவருமே ஃபோர் ஓ கிளாக் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து எனக்காக கிளம்பிட்டார். நான் ஒரு த்ரீ ஓ கிளாக் வீட்டில் ரெடியாக ஆரம்பித்து ஃபோர் ஓ கிளாக்குள்ளே நானுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்க ரெண்டு பேரையும் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன். தேவேஷ்க்குமே டியூஷன் இருந்துச்சு. ஸ்ரதனை மட்டும் பார்த்துக்க சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா எல்லாரோட வீட்டுக்கும் போகணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக எப்படியும் லேட் ஆகிடும். அதனால் ஸ்ரதனை மட்டும் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர் ரெண்டு பேருமே வந்து கிளம்பியிருந்தோம். ஏன்னா டூ வீலரில் தான் நமக்கு வந்து போக போகிறோம்ல, அதனால் எல்லார் வீட்டுக்கும் டைமுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பூர்ணா சிஸ்டரோட வீட்டுக்கு வந்து போயாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க வீடு பார்க்கும்போதே அவ்வளோ பாசிட்டிவான ஃபீல் வந்து இருந்துச்சு. உள்ளே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹால்லே அம்மன் வந்து அலங்காரம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களோட அந்த பூஜை ரூமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க அலங்காரம் பண்ணி வச்சுருந்த விதமாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு பர்சனலாக அவ்வளோ வந்து பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கேட்டிருந்தேன் இதெல்லாம் என்ன சாமி அந்த மாதிரி சும்மா கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே கூட ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப நேரமாக ஏதோ யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி இவங்க வந்து தேவிகா சிஸ்டர் இங்கே தான் வளசரவாக்கம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கே பார்த்துருக்கேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே இவங்க யூடியூப்பில் வீடியோஸ்லாம் போடுவாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஆ ஞாபகம் இருக்குது, நான் அவங்கள வந்து யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து என்கிட்ட பேசியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பூர்ணா சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் மீட் பண்ணுறேன். ஆனால் அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டில் குட்டி தம்பி வேறு இருந்தான். அவன் வந்து ரொம்ப சைலண்ட்டாக சமத்தாக வந்து டிவி தான் வந்து பார்த்துட்டு இருந்தான். எந்த டிஸ்டர்பும் வந்து பண்ணவே இல்லை. நான் எனக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருசாக அலங்காரம்லாம் பண்ணி எந்த வீட்டுக்கும் நான் வந்து போனதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே சில டவுட்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி பண்ணீங்க, சில பேர் மூணு நாள் வைக்கிறாங்க, சில பேர் ரெண்டு நாள் வைக்கிறாங்க. அதனால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல அந்த பூ கொடுக்குற அக்கா இவங்க தான், இவங்க தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆ இப்போ தான் சொல்லுவாங்க, ஆ நான் உங்களை பார்த்துருக்கேன் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே அவங்கள பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தங்க ஒருத்தங்களை பார்த்துருக்கோம், ஒருத்தங்க பண்ணுற விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். அவ்வளோ ஹாப்பியாக என்கிட்ட வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பூர்ணா சிஸ்டருமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்மளை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணாங்களாம். எப்போவுமே சொன்னாங்க, அன்னைக்குமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்களை பார்த்து தான் சிஸ்டர் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ நான் வந்து ஆக்சுவலாக நம்மளாவது ஃபோர் ஓ கிளாக் எந்திரிக்கிறோம், அவங்க த்ரீ ஃபிஃப்டீனுக்கெல்லாம் எந்திரிச்சு அவங்களோட ரொட்டீன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் டுவெண்ட்டிக்குள்ளே வந்து விளக்கு வந்து ஏற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்குமே ரொம்ப ஷாக்காக தான் இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சிஸ்டர் உங்களுக்கு பழகிடுச்சான்னு கேட்டேன். எனக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இரு பண்ண முடியல ஹெல்த் இஷ்யூஸ்னால. பட் இப்போ வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை சிஸ்டர், எது கேட்டாலும் கடவுள் கொடுக்குறாரு, அப்போ எனக்கு அது வந்து பெருசாக கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. பிரம்ம முகூர்த்தத்தில் எது கேட்டாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறத கேட்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதாவது குட்டி தம்பி அவங்களோட பையன் ஆக்சுவலாக ப்ரீகேஜி படிக்கிறான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆயாச்சு. அவனுமே வந்து பார்த்திங்கன்னா மேபி ஸ்ரதனை கூட்டிகிட்டு போயிருந்தா ஏதாவது விளையாடி இருப்பானா என்ன அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. கொஞ்ச நேரம் தான் வந்து அவங்களோட வீட்டில் இருக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் கிளம்பி வளசரவாக்கம்ல வேற ஒருத்தங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்களோட வீட்டுக்குமே வந்து போனோம் அப்படின்றதுனால முன்னாடியே சொல்லியிருந்தேன், சிஸ்டர் இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வீட்டுக்கெலாம் போகணுன்னு சொல்லியிருந்தேன். பட் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க சிஸ்டர், நீங்கள் காலையிலனாலும் உங் உங்களோட கம்ஃபர்டபுள் பொறுத்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து அன்பாக வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்குமே காலையிலே போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா அவருக்கு வந்து ஆஃபீஸ் இருந்ததுனால காலையில் என்னால் போக முடியல. அவருமே லீவ் போடுறேன் அப்படி தான் வந்து சொல்லியிருந்தார். பட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆஃபீஸில் ஏதோ ஒர்க் ஜாஸ்தியாக இருந்ததுனால அவரால் லீவுமே வந்து போட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் ஈவினிங் தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இவர்கிட்ட நான் முன்னாடியே வேறு சொல்லியிருந்தேன், தங்கம் நாலு மணிக்கு ஷார்ப்பாக கிளம்புறோம், ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு அவங்க வீட்டுக்கு போனோன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் அங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு டைமிங் எல்லாம் வந்து நான் சொல்லிக்கிட்டே வந்து இருந்தேன். பட் வந்து அதே மாதிரி நடந்துச்சா இல்லையா அப்படின்றத கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், அதில் கண்டிப்பாக வந்து நான் வந்து சொல்கிறேன்.
அது மட்டும் இல்லை, பூர்ணாவோட அம்மாவுமே என்கிட்ட பேசியிருந்தாங்க. அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க தேவிகா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி பூர்ணா சிஸ்டர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, யாராவது என்கிட்ட பேசும்போது சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், யாராவது பேசும்போது வந்து மேடம் அப்படி சொல்லி கூப்பிடுவாங்க. நான் சொல்லுவேன் எப்போவுமே, நீங்கள் என்னை மேடம்லாம் கூப்பிட வேணாம் சிஸ்டர், என் பேர் சொல்லியே கூப்பிடுங்க, என் பேர் தேவிகா தானே, நீங்கள் அப்படியே கூப்பிடுங்கன்னு எப்போவுமே சொல்லுவேன். பட் பூர்ணா சிஸ்டர்கிட்ட நான் ஒரு நாள் அப்படி சொன்னதே கிடையாது. பட் அவங்க அவ்வளோ உரிமையாக தேவிகா அப்படின்னு கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா நம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்மளை உரிமையாக அப்படி தானே கூப்பிடுவாங்க. அதனால் எனக்கு அவங்களோட ரொம்ப நாள் கனெக்ஷன் இருந்த மாதிரி இரு எப்போவுமே ஒரு ஃபீல் வந்து இருக்கும். பட் ரெகுலராக ரெகுலராலாம் வந்து பேச மாட்டாங்க. எப்போவாவது சில டைம் இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி சீக்கிரமாகவே துளசி மாடம் ஒன்று வந்து உங்கள் வீட்டு மாடியில் வைங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எப்போ துளசி மாடம் பார்த்தாலுமே வந்து அவங்களோட ஞாபகம் தான் எனக்கு வந்து வரும். அவங்க அம்மா கிட்ட தான் கால் பண்ணி எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணு உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறா, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உங்களோட வீடியோஸை வந்து இங்கே எல்லாருக்கிட்டேயும் நான் வந்து காமிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வீட்டுக்குமே கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வரேம்மா, நீங்களும் இங்கே சென்னை வரும்போது பூர்ணாவை பார்க்க வரும்போது வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த தடவை வரும்போது உங்களை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்க பேசினதும் ரொம்ப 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 ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா இவங்களோட முகம்லாம் எனக்கு தெரியாது, பட் அவ்வளோ அன்பாக என்ன அவங்களோட பொண்ணாக நினச்சி தான் வந்து பேசுகிறாங்க அப்படின்றத என்னால் எப்போவுமே ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறமா சரி நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பூஜை ரூமில் வந்து உட்காந்துருந்தேன். அவங்க சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. பட் எனக்கு அது ஃபஸ்ட் டைம் ரொம்ப புதுசாக வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பூ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலே இருந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு எப்படி பண்ணணும் ப்ரொசீஜர்லாம் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நோம்பு கயிறு உங்களுக்கு கட்டவான்னு கேட்டாங்க. ஆ கட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னன்னா சில பேர் வந்து நோம்பு கயிறு வந்து வேண்டான்னு சொல்லி சொல்லிடுவாங்க, அதனால் கேட்டுட்டு தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ, என்னெல்லாம் பண் கரெக்டாக பண்ணுவீங்களோ நீங்கள் அதே மாதிரி வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த நோம்பு கயிறில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பூ ஒன்று கட்டி அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக அவ்வளோ வந்து அழகாக வந்து இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு அந்த கயிறு வந்து கட்டினது. அவ்வளோ அழகாக பொறுமையாக கயிறெல்லாம் கட்டி முடிச்சுட்டு என்கிட்ட சொன்னாங்க. சில பேர் வந்து இல்லை கயிறெல்லாம் வேண்டாம் தாம்பூலம் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிப்பாங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒத்த படையில் வந்து வைப்பேன் அப்படின்னுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சில பேர் வீட்டுக்கு வந்து வருவாங்க, நம்ம கவுண்ட் பண்ணி வச்சுருப்போம், பட் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா கூட வருவாங்க. அதனால் எப்போவுமே நோம்பு கயிறு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஓகே இவ்வளோ தான் போல இருக்குது, ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு அப்படி தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் இனிமேல் தான் சில விஷயங்கள்லாம் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்குமே குங்குமம் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப புதுசாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா நானுமே சில வீட்டுக்கெல்லாம் வந்து போயிருக்கேன், பட் யாரும் இவ்வளோ ப்ராப்பராலாம் வந்து பண்ணல. மேபி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பழக்கமாக என்ன அப்படின்றதெல்லாம் எனக்குமே வந்து கரெக்டாக வந்து தெரியல. பட் அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக எனக்கு பர்சனலாகவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் வந்து கொடுத்துருந்தாங்க. தாம்பூலமில் ஆக்சுவலாக அவங்க கொடுத்த தாம்பூலமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் மாதிரி, அதாவது சில்வரில் வந்து ரெண்டு அழகான கிளாஸ் வந்து இருந்துச்சு. ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது எல்லாமே வச்சு வந்து கொடுத்துருந்தாங்க. தாம்பூலம்லாம் கொடுத்து முடிச்சுட்டுன்னு நினைக்கிறேன். பட் இது முன்னாடியே அதுக்கப்புறமான்னு எனக்கு கரெக்டாக வந்து ஞாபகம் வந்து இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட காலை காமிங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. கால் ரெண்டுத்தையும் நீ எடுத்து வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மஞ்சள் வந்து பூசுவோம், பூசலாமான்னு. பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இது பண்ணுவாங்களான்னு கேட்டேன். ஆமாம், இது வந்து என்னென்னா உங்கள் மூலயமா கூட எங்கள் வீட்டுக்கு வந்து அம்மன் வந்து வரலாம். அதனால் யார் வீட்டுக்கு வந்தாலுமே இந்த மாதிரி நாங்கள் வந்து காலில் மஞ்சள்லாம் வச்சு குங்குமம்லாம் வச்சு அவங்கள அம்மனாக நினச்சி தான் எங்களோட வீட்டில் வந்து நாங்கள் அழைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் உள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட காலில் வந்து இருந்துச்சு ஃபுல்லாக மஞ்சளில் இந்த மாதிரி குங்குமம் வந்து நம்ம மருதாணி எப்படி வைப்போம் சேம் அதே மாதிரியே வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது இன்னும் கூட என் காலில் அந்த அந்த மஞ்சள் வந்து அப்படியே இருக்குது. யார் பார்த்தாலுமே வந்து கேட்குறது என்னென்னா, அக்கா நீங்கள் இந்த மாதிரி வரலட்சுமி நோம்பு போயிருந்தீங்களா அப்படி தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா அது இன்னுமே அந்த கால் ஃபுல்லாக அந்த மஞ்சள் பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே அது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி பூர்ணா சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வீட்டில் வாராகி அம்மன் வந்து இன்ஸ்டாவில் ஃபோட்டோஸ் போடுறது நான் வந்து பார்த்துருக்கேன். பட் அங்கே வந்து இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் ரொம்ப குட்டி சிலையாக வச்சு அவ்வளோ அழகாக வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வந்து போடுவாங்க. ஃபைனலாக வந்து பூர்ணா சிஸ்டர் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். தம்பிக்கு பாய் சொல்லிவிட்டு அவருக்குமே ஹைஃபைலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களை லிஃப்ட் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழியெல்லாம் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இன்வைட் வந்து பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நானும் வரேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்த டைமை விட கொஞ்சம் நான் முன்னாடியே வந்து கிளம்பிட்டேன். அங்கேருந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வளசரவாக்கம்ல இன்னொரு சிஸ்டரோட வீட்டுக்கு தான் வந்து போயிருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். பட் வந்து தேவேஷோட கிளாஸில் வந்து டியூஷன் கிளாஸில் வந்து அவங்க பையனுமே வந்து படிக்கிறான் போல இருக்குது. எனக்கு ஒரு நாள் நம்பர் வாங்கி கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நான் உங்களோட வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்ப்பேன், பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக ரெண்டு நாளாக ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க, கண்டிப்பாக வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மாதிரி நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க, எல்லாரோட வீட்டுக்கும் போகணும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் கால் பண்ணி முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சிஸ்டர் இந்த மாதிரி நான் ஈசிஆர் வரைக்கும் போகணும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் கொஞ்சம் முன்னாடி வரவான்னு கேட்டிருந்தேன். பரவாயில்ல சிஸ்டர், நான் பிரசாதம்லாம் வச்சு சாயங்காலம் தான் வந்து படைப்பேன், அதனால் நீங்கள் தாம்பூலம் மட்டும் வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வீட்லேயும் ரொம்ப குட்டியாக ரொம்ப அழகாக வந்து அலங்காரம்லாம் வந்து பண்ணி ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. இவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி மஞ்சள் மட்டும் வச்சுருந்தாங்க. பட் குங்குமம்லாம் எனக்கு வந்து வைக்கல. ஃபுல் கால் ஃபுல்லாகவே மஞ்சள்லாம் வந்து தடவி இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்டேயும் தாம்பூலம்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்ப போகிற டைமில் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலாக பூ வந்து நான் தலையில் வைக்கிறதுக்காக ரோஸ் கையில் எடுத்து வச்சேன். பட் வீடு பூட்டும் போது நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்குது. நான் ஆக்சுவலாக வேற ஒரு பூ எடுத்து வைக்கலான் இருந்தேன். இவர் என்ன சொன்னார்னா, நான் போகும்போது பூ வாங்கி தரேன் உனக்கு, அதனால் பூ வந்து வைக்க இது வேண்டாம், ரோஸ் எல்லாம் வேண்டாம், நான் போகும்போது மல்லி வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாரு. நான் தான் வந்து சொல்லியிருந்தேன், சரி இருக்கட்டும் ரோஸ் வந்து சும்மா வச்சுட்டு வரேன், அங்கே வந்து வேணா மல்லிப்பூ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பட் அந்த ரோஸை நானுமே மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாரோட வீட்டுக்கும் போகணும் அப்படின்ற அந்த ஒரு இது மட்டும்தான் எனக்கு மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பூவை தலையில் வச்சுட்டு ரோஸ் ஆமாம் தூ பூ வந்து தலையில் வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆலந்தூரில் சரிதா சிஸ்டர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களையுமே நான் இது வரைக்கும் பார்த்தது வந்து கிடையாது. இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அவங்களோட வீட்டுக்கு ட்ராவல் டைம் வந்து இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் இந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க, எனக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருந்தேன். சரி தங்கம், யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்களோ கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பட் அன்றைக்கி ஃபுல் டே வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர் ஓ கிளாக் வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். நைட்டு வீட்டுக்கு வரும்போது டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. அது வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டே வந்தார். நான் கேட்டேன், தங்கம் உனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ நான் உன்னை கூட்டிகிட்டு போகாமல் வேறு யார் கூட்டிகிட்டு போவா? நான் நான் கூட்டிகிட்டு போகலன்னு சொன்னால் நீ போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவ, அதனால் எனக்கு கஷ்டமாலாம் இல்லை, நான் உன் கூட தானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். எனக்கு என்னென்னா வளசரவாக்கம்னும் போது பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சு. பட் இது ஆலந்தூர்னும் போது ரூட் தெரியல, மேப் போட்டிருந்தோம், நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு போகிற வழியில். இப்போ தான் நம்ம மூணாவது வீட்டுக்கே போகிறோம். இன்னும் அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேரோட வீட்டுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு. இது ஒரு பக்கம் அப்படின்னா அது வேற சைடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படிடா போக போகிறோம் அப்படின்றது எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி நான் இவரை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறனோ அப்படின்றது எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. கேட்டுகிட்டே இருந்தேன், தங்கம் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா பட்டு சொல்லுடா, இல்லைனா வேணா நான் அவங்கக்கிட்ட கால் பண்ணி வேணா சொல்லிடுறேன், நம்ம வேணா வீட்டுக்கு வேணா போகலாமா அப்படிலாம் கேட்டேன். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு, அந்த டிராஃபிக்கில் நான் உட்காந்துட்டு தான் வரேன். பட் எனக்கே முதுகெல்லாம் வலிக்குது. அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக சரிதா சிஸ்டரோட வீட்டு அட்ரஸையும் கண்டுபிடிச்சி அங்கேயுமே போயாச்சு. அவங்களுக்கு கால் பண்ணி ஈவினிங் வளசரவாக்கம்லேருந்து கிளம்பும்போது சொல்லியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியா வரீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் நான் வரேன் சிஸ்டர்னு சொல்லியிருந்தேன். வீட்டுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, என் பசங்கள்லாம் வீட்டில் நம்பவே இல்லை, இப்போ கூட நீங்கள் கால் பண்ணும்போது கூட என் பையன் சொன்னாம்மா அவங்களாம் நம்ம வீட்டுக்கெலாம் வரமாட்டாங்கம்மா, சும்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து சொன்னான் அப்படின்னு. ரெண்டு பேருமே பெரிய பெரிய பசங்க. அவங்க வீட்டை பார்க்கும்போது ஆக்சுவலாக நம்ம வீடு மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்ம வீட்லேயே ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, நல்லா பெரிய பெரிய பசங்க, அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு தான் பெரிய பசங்க, ஆனால் முகம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்க மாதிரி, அந்த அந்த குழந்தை முகம் மாறாமல் இருக்கும்ல அந்த மாதிரி தான் வந்து இருந்தாங்க. அவ்வளோ அமைதியாக, அவ்வளோ ஆம்பளை பசங்கள்லாம் அந்த ஒரு ஸ்டேஜில் அப்படி இருப்பாங்கல்ல, அவ்வளோ இது ஆன்ட்டி உட்காருங்க, டீ சாப்பிட்றீங்களா? அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாகவே என்னோட வீட்டில் இருந்த மாதிரி ஃபீல் வந்து இருந்துச்சு. அவங்க வீடுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரிதா சரிதா சிஸ்டருமே சொன்னது என்னென்னா, நம்ம கூப்பிடுறோம், பட் நீங்கள் எனக்கு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சிஸ்டர். அவங்களுமே மளிகை கடை வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் போயிட்டேன் சிஸ்டர், இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம போனதுக்கப்புறம் தான் அவங்க விளக்கேற்றி சாமி எல்லாமே கும்பிட ஆரம்பித்தாங்க. நான் ஒரே விஷயம் தான் சொல்லியிருந்தேன், சிஸ்டர் நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி பொறுமையாக விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிடுங்க, நான் வந்திருக்கேன்றதுனால அவசரமாக எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. நான் போற்றிலாம் படிப்பேன் சிஸ்டர், பட் வந்து நான் இப்போ விளக்கு மட்டும் ஏற்றிடுறேன், நீங்கள் தாம்பூலம் வாங்கிக்கோங்க. அப்புறம் அவங்க வீட்டில் பிரசாதம்லாம் சாமிக்கு படைச்சிட்டு வச்சுருந்தாங்க, பாயசம் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதையுமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டு மாடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பற்றியுமே வந்து பேசிகிட்டு இருந்தேன், கேட்டுட்டு இருந்தோம் எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறதுனால அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிடுவாங்க. இப்போ வந்து இங்கே ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரமே அவங்களோட வந்து பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி மாடியில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பேசியிருப்பேன். எனக்கு வந்து என்ன ஒரு விஷயம் ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படின்னா, நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, நான் நான் என்னை யாருன்னு அவங்களுக்கு பெருசாக தெரியாது. பட் இதை தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடும்போது இவங்க யாரையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளை மதித்து கூப்பிடுறவங்க வீட்டுக்கு நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட மைண்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு ஐடி ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் ஒரு ஐடி வரும் தனம்னு சொல்லிட்டு, நான் இதை பற்றின ஷார்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பிச்சைக்காரி மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் பிச்சை எடுத்திருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. பட் அதை நான் இக்னோர் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க எப்போவுமே நம்மளை கமெண்ட்டில் வந்து ரொம்ப தப்பு தப்பான வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாத வார்த்தைலாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. பட் வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஆக்சுவலாக அவங்க பூக்கடையில் வந்து பூக்கடை வச்சுருக்காங்க கோவில் வாசலில். அவங்க வந்து போகும்போது கை காமிச்சாங்க, பாய் சொன்னாங்க, நான் வந்துட்டேன். அப்புறம் என்ன அவர்கிட்ட சொன்னேன், தங்கம் அவங்க நமக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன், நமக்கு பாய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப வண்டியை திருப்பிட்டு போயிட்டு அவங்க கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பேசிட்டு வந்தேன். வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்ட பேசினது ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. பட் எதுக்காக அந்த தனத்தோட விஷயம் சொன்னேன் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்கவங்களும் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்லையா இருக்கட்டும் இன்ஸ்டாலையா இருக்கட்டும் பெருசாக பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வராது. சில ஐடி இருக்குது, ஒரு ரெண்டு ஐடி மட்டும் கண்டினியூஸாக இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் ஒருத்தவங்க வீட்டில் போய் தாம்பூலம் வாங்குறத பிச்சை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் அவங்களாம் எந்த மாதிரி ஆளுங்களா இருப்பாங்கன்றது எனக்கு தெரியல. பட் அவங்கள பற்றி இந்த வீடியோவில் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். பட் ஏதோ பேசுகிற ஃப்ளோவில் வந்து வந்துருச்சு. பட் எதுக்காக இது சொல்ல வந்தேன்னா, அந்த மாதிரி சில ஆளுங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. சரிதா சிஸ்டர் வீட்டிலேருந்து அப்படியே கிளம்பி அடுத்ததாக பவானி அக்காவோட வீட்டுக்கு வந்து போயாச்சு. பவானி அக்காவும் சொல்ல போனால் அவங்களுமே நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து சொல்லணும். ஏன்னா எப்போவுமே சொல்லுவாங்க, நான் யாரையுமே ஃபாலோ பண்ணவே மாட்டேன், இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி, அது என்னமோ தெரில உன்னை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு எப்போவுமே சொல்லுவாங்க. பவானி அக்கா வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நாங்கள் ஒரு பெரிய பாடே பட்டுட்டோம். ஏன்னா வழியெல்லாம் இருட்டு, ஃபுல்லாக தண்ணி, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் நினைக்கிறேன். அங்கேருந்து ஆலந்தூர்லேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் தாண்டி இது ஈசிஆர் பக்கத்தில் பவானி அக்காவோட வீடு. அங்கே போனேன். பட் அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும். அப்பா நான் வீட்டுக்கு தான் போனேனா இல்லை கோவிலுக்கு போனேனானே தெரியல. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த பூஜை ரூமு. ஏன்னா இந்த வீடு கட்டுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது நான் நான் கேட்டிருக்கேன். என்கிட்ட அவ்வளோ புலம்பியிருக்காங்க. பட் இந்த பூஜை ரூமில் ஒரு ஒரு விஷயமும் அவங்க மாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எனக்கு நல்லாவே வந்து தெரியும். அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி ரொம்ப டிவோஷ்னலாக ஒரு மாதிரி நல்ல ஃபீல் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு இந்த கோவிலெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பிரசாதம் வேற பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. போன உடனே எனக்கு பிரசாதம் எல்லாமே வச்சு நீ முதல்ல வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நானும் அவரும் சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஆரத்தியெல்லாம் காட்டி சாமிக்கு சாமியெல்லாம் கும்பிட கும்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெளியில் வந்து அனுப்புனாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பவானி அக்கானாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபீல் தான் எப்போவுமே வந்து இருக்கும். ஷூட்டிங்லாம் இருந்துச்சுன்னா ரெகுலராக மீட் பண்ணுவோம். எனக்கு அந்த மந்த்து ஸ்டார்டிங் வந்த உடனே எனக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். அப்பா அந்த மாதம் பவானி அக்காவை பார்க்க போகிறோம். அவங்களோட இருக்கும்போதே ஒரு ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஃபீல் எப்போவுமே இருக்கும். எந்த கஷ்டம்னாலும் உடனே ஷேர் பண்ணுவேன். அக்கா என்னால் இது முடியுமான்னு கேட்டால், உன்னால் முடியாமல் யாரால முடியும், நீ முடியும், உன்னால் கண்டிப்பாக பண்ணு அப்படின்னு எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. நீ எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு உனக்கு தெரியுதா? நான் உன்னை பார்த்து சில டைமெல்லாம் யோசிப்பேன், நான் வந்து இதெல்லாம் பண்ணாமல் இருக்கேனேன்னு சொல்லிட்டு அப்படின்னு என்னை எப்போவுமே என்கரேஜ் பண்ணுவாங்க. என் தலையில் பூ இருந்துச்சு, இருந்தாலும் இரு நான் உனக்கு வேற பூ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் கூட்டிகிட்டு போயிட்டு பூவெல்லாம் என் தலையில் வச்சு விட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பவானி அக்கா. ஆனால் சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஏ தேவி நான் இன்னைக்கு நல்லாவே இல்லை, ஃபோட்டோலாம் எடுக்காத அப்படின்ட்டு. அக்கா நீங்கள் நிஜமாவே அவ்வளோ அழகாக இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். அடுத்ததாக தாம்பூலம்லாம் கொடுத்துட்டு எனக்கு அவ்வளோ பாருங்க எவ்வளோ பாசமாக வளையெல்லாம் போட்டு விட்டாங்க. ரெண்டு கையிலையும் வளையல் எல்லாமே வந்து போட்டுக்கிட்டேன். எனக்கு ட்ராவல் எல்லாத்தையும் தாண்டி பவானி அக்காவை பார்த்த உடனே ஒரு புது எனர்ஜியே வந்து வந்துருச்சு. ஃப்ரீயாக இருக்கும்போது எப்போவாவது போகணும்னு நினைப்பேன். அவங்களுமே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, நிறைய வேலை இருக்கும். ஆனால் பவானி அக்கா கிட்டே டெய்லியெலாம் பேச மாட்டேன். பட் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லை ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் கூட சில டைம் பேசுவேன். ஆனால் பேசணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து பவானி அக்கா கூட வந்து பேசுவேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து மனசே இல்லாமல் பவானி அக்கா வீட்டிலேருந்து கிளம்புனேன். ஆக்சுவலாக இதான் அவங்களோட பூஜை ரூம். இதை பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிருந்தாங்க. நாங்கள் வீடு கிரக பிரவேசம்க்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அதில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வந்து இருந்தாங்க. பட்டு ஒரு லேடியாக இருந்து இவ்வளோ விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னு நான் பவானி அக்காவை பார்த்து நிறைய தடவை ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவ்வளோ விஷயம் வந்து அவங்க லைஃப்பில் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் தோணும் நம்மளும் இதை மாதிரி நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்றது எனக்கு எப்போவுமே வந்து தோணும். மனசே இல்லாமல் ஒரு எட்டரை மணிக்கு மேலே பவானி அக்கா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெரம்பூர் போனோம் சித்ராவோட வீட்டுக்கு. சித்ராவுமே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபராக தான் போன வருஷம் எனக்கு வந்து தெரியும். பட் இந்த வருஷம்லாம் அக்கா நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்துடணும், காலையிலே வந்துடணும் அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து சொல்லியாச்சு. பட் நாங்கள் போகும்போது நைட் வந்து பார்த்திங்கன்னா மணி பத்தரை சித்ராவோட வீட்டுக்கு. ஒரு வழியாக சித்ராவோட வீட்டுக்கு வந்து போயாச்சு. அது வரைக்கும் விரதம்லாம் முடிக்காமல் சித்ரா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. போன வருஷம் சித்ராவோட அம்மா வந்து மீட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷமும் அவங்க சித்ராவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வரலட்சுமி நோம்புக்காக வந்திருந்தாங்க. சித்ரா வீட்லேயும் அவ்வளோ அழகாக அம்மனெல்லாம் அலங்காரம் பண்ணி சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. போன வருஷம் வேறு வீட்டில் இருந்தாங்க, இந்த வருஷம் வேறு வீட்டில் வந்து இருக்காங்க. சித்ராவுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு குட்டி பாப்பாவோட ஒரு பொண்ணோட கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரலட்சுமி பூஜை வந்து சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு நானுமே நம்புகிறேன். நானுமே சாமி கிட்ட தான் வேண்டிட்டு வந்தேன். ஏன்னா சித்ராவுக்கு இன்னொரு குழந்தை சீக்கிரமாக வேணும் அப்படின்னு ஒரு இது. பட் சீக்கிரமாக அதுவுமே நடக்கும். நான் அதுக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிட்டு தான் வந்தேன். சித்ரா வந்து தாம்பூலம்லாம் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது ஆக்சுவலாக வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இதை நான் ஷார்ட்ஸில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு அம்மனோட குழந்தை உருவம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அதோட பேர் கரெக்டாக வந்து தெரியல, அதனால தான் வீடியோவில் என்னால் சொல்ல முடியல. அதையுமே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வழக்கம் போல் தாம்பூல தட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சித்ரா போனதுக்கப்புறம் அக்கா சாப்பிடுங்க, இவ்வளோ லேட் ஆகிடுச்சு, நீங்கள் பேசாமல் எங்கள் வீட்டிலேயே தங்கி இருக்கலாம்ல அப்படியெல்லாம் வந்து கேட்டுச்சு சித்ரா. இல்லை சித்ரா, தம்பிங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்திருக்கேன், அதனால் நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் ஃப்ரீயாக வரேன்னு சொல்லிட்டு சித்ராவை சமாதானப்படுத்தி அது வரைக்கும் விரதம் முடிக்கவே இல்லை. அக்கா நீங்களே ஊட்டி விட்டுருங்களேன் பிரசாதம், உங்கள் கையாலே விரதத்தை முடிச்சுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா பிரசாதம்லாம் கொடுத்து சித்ராவும் விரதம் வந்து முடிச்சாச்சு. பட் நாங்கள் ஃபைனலாக சித்ரா வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி பதினொன்னே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினொன்னே காலுக்கு அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக மணி வந்து பன்னெண்டரை. ஸ்ரதனை வேற கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. பட் இவ்வளோ ட்ராவல்லையும் என்னை கூட்டிகிட்டு போனால் என் என் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். பட் செம்ம டயர்ட் ஆகிட்டாரு. ஆனால் ஒரு தடவை கூட எனக்கு முதுகு வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தங்கம், நீ ஹாப்பியாக இருந்தல்ல எனக்கு அது போதும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் வந்து முடிச்சிட்டாரு. தேங்க்யூடா பட்டோ, சத்தியமாக நீ இல்லைன்னா என்னால் எங்கேயுமே போயிருக்க முடியாது, இவ்வளோ பேர் மீட் பண்ணியிருக்கவும் முடியாது. ரொம்ப ஹாப்பி எல்லாரையும் மீட் பண்ணது. இந்த விளாக் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். Thank you.